கடகம். கடகராசி அன்பர்களே, கடகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராசிக்கு உண்டான சூரியனுடைய ஆதிபத்தியம் இரண்டாம் இடம், தனஸ்தானத்திற்கு அவர் அதிபதி. இந்த ஆனி மாதத்தில் அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்டால் விரயஸ்தானத்தில் இருப்பார். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். குறிப்பாக வந்து பொருளாதாரத்தை வந்து நிர்வாகம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த சூரியன் சொல்லக்கூடியவர் வந்து பனிரெண்டில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுனால. ஆனால் முழுக்க முழுக்க வந்து பணத்தட்டுப்பாடு, பணமே வராது அப்படின்ற நிலை இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல அவர் வந்து குருவோடு சேர்ந்து இருக்கின்றார். குரு வந்து தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அவர் பன்னிரெண்டில் இருக்கும்போது ஏதாவது ஒரு செலவு வந்து நீங்கள் செய்து கொண்டு தான் இருக்கணும். அதனால் செலவு செய்வதற்கு தேவையான பணம் வந்துடும். சேர்த்து வைப்பதற்கான பணம் வருகிறதா, செலவு செய்வதற்கான பணம் வருகிறதா, கடனை அடைப்பதற்காக வருகிறதா, சொத்து வாங்கிறதுக்காக வருகிறதா, இப்படின்னு பணம் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி நிறைய அம்சங்கள் அதில் கிரகங்களுடைய சேர்க்கையில் நமக்கு தெரியும். இப்போது உங்களுடைய செலவுகள், குறிப்பாக குடும்பம் சார்ந்த செலவுகள், பிள்ளைகள் சார்ந்த செலவுகள், இதற்கான பணம் உங்களுக்கு வந்துடும். சூரியன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வேலை அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், கஷ்டப்பட்டு தான் பலனடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ சூரியன் பன்னிரெண்டில் இருக்கார். அப்போ அப்புறம் வேறு எந்த கிரகத்தை வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்குன்னு எடுக்கலாம்னு கேட்டால், மாத கோள்களில் சூரியனுக்கு அடுத்ததாக புதன் சுக்கிரனை விட்டுட்டு செவ்வாயை எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ சூரியன் வந்து பன்னிரெண்டில் போயிட்டார். அதை வந்து இந்த செவ்வாய் சரி பண்ணுறார். சூரியனுடைய வீட்டில் இரண்டாம் இடத்துல இருந்து கேதுவோடு சேர்ந்து இருந்து அதை வந்து உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தனஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்காங்க. அந்த செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்போது உங்களுடைய வேலை அதிகமாகும், அதிலிருந்து தான் பலன் கிடைக்கும். வழக்கமாக நீங்கள் செய்கிற வேலை அதுக்கு ஒரு சேலரி, அது போகாது. இப்போ பார்ட் டைமாக நீங்கள் வந்து இன்னொரு ஜாப் செய்கிறீங்க அப்படின்றது, அல்லது வந்து ஓவர் டைம் பார்க்குறீங்க வேலை செய்கிற இடத்துலையே அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து உங்களுக்கு பொருளானது வரும். இரண்டாவது, செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கார். இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தாத ஒரு திறமையை பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து உங்களுடைய வேலைக்கு ஓவர் குவாலிஃபைடு கூட படிச்சிருக்கீங்க, அதை சொல்லி அதிலிருந்து கூடுதலாக வேலை செய்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் வேலைகளை செய்து உங்களுடைய அந்த ஊதியத்தை வந்து அதிகப்படுத்த முடியுமா என்பதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு கேது செவ்வாயோட சேர்க்கை இரண்டாம் இடத்துல இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு மனை இருக்கிறதோ, நிலம் வீடு இருக்கிறதோ, அதை விற்று அதனால் பலன் பெறக்கூடிய அம்சம் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அது சும்மா இருக்குன்னு சொன்னால் அதை பயன்படுத்தி அது ஆதாயம் வருவத வருவதற்காக ஏதாவது ஒன்று பண்ண முடியும். ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால் அதை வந்து சரி செஞ்சு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வாடகைக்கு விடலாம். ஒரு நிலம் இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து பயிர் வைக்க முடியுமா, விவசாயம் செய்ய முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். இல்லை அந்த பூர்வீக சொத்தானது நகர்பகுதியிலே இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்த வந்து நீங்கள் கட்டி அதை வாடகைக்கு விட முடியுமா, கமர்ஷியலாக யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வழியாக இந்த மாதத்தில் இருக்கிறது.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு நல்ல அம்சமாக இருக்கிறது. அதனால் இருப்பதை கொண்டு சிறப்போடு வாழ முடியும். பெரிய அளவிற்கு ஆசைகள்லாம் இல்லாமல் அந்த சுக்கிரன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவராக இருக்கார். அப்போது உங்கள் வேலையில் திருப்தி, உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் நீங்கள் அதை கொண்டு எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றத பார்க்குறது. இதெல்லாம் வந்து சுக்கிரன் தரக்கூடிய பலனாக இருக்குது. அப்புறம் புதன் சொல்லக்கூடியவர் வந்து பன்னிரெண்டு மற்றும் ராசி இதில் இந்த மாதத்தில் சஞ்சரிக்க போகின்றார். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானாதிபதி அந்த இடத்துல இருக்கார். அதனால் நிறைய செலவாக போகுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ராசிக்குள்ளே புதன் வரும்போது அந்த ஒரு புத்திசாலித்தனம் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து யதார்த்தத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் ஏற்றுக்கொள்ள முடியும் ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய அந்த ஒரு வேலையை வந்து இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் செய்ய முடியும். புதன் ராசியில் இருக்காருன்னு சொன்னா நல்ல வந்து சமயோசித்த புத்தியை கொடுப்பாரு. நல்ல ஒரு துறை சார்ந்த அறிவை வந்து பலப்படுத்துவார். டெக்னிக்கல் நாலேஜ் வந்து நிறைய இருக்கும். பிறரை விட இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால அது எல்லாமே பயனுள்ள செலவாக பார்த்து கொள்ளணும். இப்போ போயிட்டு நீங்கள் புதுதாக ஒரு வியாபாரம் தொடங்குறதுன்னும் போது ரொம்ப கவனமாக சின்ன ஒரு முதலீடாக நீங்கள் வச்சுக்கலாமே தவிர பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய கடன் அதற்கு போகக்கூடாது. வெளிநாடு வாய்ப்பு வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போகணும். கண்மூடித்தனமாக ஒரு வாய்ப்பு வந்துருச்சு, அவ்வளோதான் நம்ம செட்டில் ஆகிடலாம், நிறைய சம்பாதிச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வரக்கூடாது. இதில் கவனமாக இருக்கும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஆனி மாதமாக இருக்கிறது. ஆனி மாதத்தில் அந்த சூரியன் வந்து மிதுனத்தில் இருப்பார் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். புதனுடைய வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார்கள். அப்போது எப்பெல்லாம் விசேஷமாக ஒரு வழிபாடு நடத்தப்படுகிறதோ அதிலெல்லாம் போய் நீங்கள் கலந்து கொள்ளணும். ரொம்ப நேரம் இருந்து அந்த பூஜைகளில் அபிஷேகங்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அது என்னென்னா, நம்ம ஏற்கனவே இந்த மாதத்தின் சிறப்புகள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதில் ஆணி திருமஞ்சனம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக வருகின்றது. அதனால் முடிஞ்சால் அந்த நாளில் வழிபாடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆணி திருமஞ்சன அபிஷேகம், பிறகு தரிசனம், இது இந்த மாதத்தில் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும்.